தலைப்பு செய்திகள்.
இந்திய கடத்தொழிலாளர்கள் ஏழு பேருக்கும் விளக்கமறியல் நீடிப்பு. கிளிநொச்சி போலீஸ் சிறைக்கூட்டில் ஒருவர் உயிர் மாய்ப்பு. நாற்பது நாடுகளுக்கு இலவச விசா. வங்கி அட்டை பரிவர்த்தனைகளுக்கு இனி கட்டண வசூலிப்பு இல்லை. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம், பிரான்ஸ் அறிவிப்பு. இஸ்ரேல் அமெரிக்கா கடும் கண்டனம்.
இனி விரிவான செய்திகள். நெடுந்தீவு கடற்பரப்பில் ஜூலை மாதம் பதிமூன்றாம் திகதி கைது செய்யப்பட்ட ஏழு ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்களையும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க யாழ் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றம் வெள்ளிக்கிழமை உத்தரவு பிறப்பித்துள்ளது. யாழ் ஊர்காவற்துறை நீதவான் நளினி சுபாஸ்கரன் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஜூலை மாதம் பதிமூன்றாம் திகதி இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இந்திய இழுவை படகினையும் அதிலிருந்து ஏழு இந்திய கடற்தொழிலாளர்களையும் கைது செய்திருந்தனர். பின்னர் குறித்த கடற்தொழிலாளர்களையும் இழுவை படகினையும் கடற்படையினர் காங்கேசன்துறை கடற்படையினரிடம் ஒப்படைத்தனர். கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் இவர்களை ஒப்படைத்தனர். விசாரணைகளின் பின்னர் ஏழு தமிழக ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்களை கடந்த பதிமூன்றாம் திகதி நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தியதை அடுத்து குறித்த கடற்தொழிலாளர்களை ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் குறித்த வழக்கு ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி ஐந்து படகுகளுடன் நூற்றி எண்பத்தி ஐந்து தமிழக கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த அறுபத்தி ஐந்து வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தந்தையொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் வெள்ளிக்கிழமை நண்பகல் குடும்ப தகராறு காரணமாக மகளை தாக்கியதாக குற்றம் சாட்டி போலீசில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசார் குறித்த நபரை கைது செய்து தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த போது தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் அறுபத்தி ஐந்து வயதுடைய ரத்தினம் ராயு என்ற நான்கு பிள்ளைகளின் தந்தையாவார். சம்பவ இடத்திற்கு சென்ற கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதிவான் ஜமீல் சம்பவத்தை நேரில் பார்வையிட்டு உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவர்களிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கடந்த வருடங்களுடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் ரம்புட்டான் மரங்களால் ஏற்படும் விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. ரம்புட்டான் மரங்களை விலங்குகளிடமிருந்து பாதுகாக்க சிலர் மின்சார கம்பிகள் கொண்டு பாதுகாப்பு வேலிகள் அமைப்பதால் இந்த விபத்துகள் ஏற்படுவதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவின் விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் விராஜ் ரோஹன அபேகோன் தெரிவித்துள்ளார். அதன்படி கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் தற்போது பலர் சிகிச்சை பெற்று வருவதாக விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் விராஜ் ரோஹன அபேகோன் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சிறு குழந்தைகளுக்கு பெற்றோர் ரம்புட்டான் கொடுக்கும் போது மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். சுற்றுலாத்துறை அபிவிருத்தியை இலக்காக கொண்டு மேலும் நாற்பது நாடுகளுக்கு இலவச விசா வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தால் திரைசேரிக்கு அறுபத்தி ஆறு மில்லியன் டாலர் வருடாந்த வருமான இழப்பு ஏற்பட உள்ளது. எனினும் சுற்றுலாத்துறையூடாக அதனை விட அதிக வருமானத்தை பெற எதிர்பார்ப்பதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்வரும் திங்கட்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான உயர்மட்ட தூதுக்குழு ஒன்று மாலைத்தீவு செல்ல உள்ளதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் வியாழக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போது நாட்டில் அரசியல் ஸ்திரத்தன்மையும் பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையும் ஏற்பட்டுள்ளது. உலகளவிய ரீதியில் பல்வேறு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தர ஆரம்பித்துள்ளனர். இதனால் சுற்றுலாத்துறை மேம்பட்டுள்ளது. இதனை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் மேலும் நாற்பது நாடுகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கு கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். பற்று அட்டை அல்லது கடன் அட்டைகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் கொள்வனவு மற்றும் பரிவர்த்தனைகளுக்கு வாடிக்கையாளர்களிடமிருந்து இரண்டு தசம் ஐந்து சதவீதம் கூடுதல் கட்டணத்தை வசூலிக்க வர்த்தகர்கள் சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்படவில்லை என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இலங்கை மத்திய வங்கியின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவிக்கையில், அட்டை கட்டண இயந்திரத்தை பெற்றுக்கொள்வது தொடர்பாக வர்த்தகர்களுக்கும் வங்கிகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் கீழ் வாடிக்கையாளர்களுக்கு கூடுதல் கட்டணங்கள் எதுவும் விதிக்கப்படக்கூடாது என தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பட்டியலிடப்பட்ட விலையை விட வர்த்தகர்கள் மேலதிகமாக கேட்டால் வாடிக்கையாளர்கள் உடனடியாக தமது அட்டை வழங்கும் வங்கிக்கு அறிவிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து மற்றும் கம்போடியா நாடுகளுக்கு இடையே உள்ள எல்லையில் பெரும் மோதல் ஏற்பட்டுள்ளது. அண்மையில் எல்லையில் ஒரு கண்ணிவெடி வெடித்ததில் ஐந்து தாய்லாந்து வீரர்கள் காயமடைந்தனர். இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் தங்கள் தூதர்களை திரும்ப பெற்றன. இந்நிலையில் எல்லையில் இரு நாடுகளும் பீரங்கி மற்றும் ராக்கெட் குண்டுகளை பயன்படுத்தி தாக்கிக் கொண்டனர். தாய்லாந்து எஃப் பதினாறு விமானங்களை பயன்படுத்தி வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. தாய்லாந்து சுகாதார அமைச்சகம் ஒரு தாய்லாந்து வீரர் மற்றும் குழந்தைகள் உட்பட பதிமூன்று பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் பதினான்கு வீரர்கள் மற்றும் முப்பத்தி இரண்டு பொதுமக்கள் காயமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளது. கம்போடியா தரப்பில் குறைந்தது நான்கு பொதுமக்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூகுள் நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரியாக இருந்து வருபவர் சுந்தர் பிச்சை. தமிழ்நாட்டில் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த இவர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கூகுள் நிறுவனத்தில் பணியில் சேர்ந்தார். படிப்படியாக முன்னேறிய அவர் கூகுளின் அண்ட்ராய்டு பிரிவை வழிநடத்தினார். அந்த நிறுவன வளர்ச்சியில் இவரது பங்கு மிக சிறப்பானது. இவரது திறமையால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கூகுள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக இவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். சுந்தர் பிச்சை பொறுப்பேற்றது முதல் தற்போது வரை கூகுள் நிறுவனத்தின் பங்குகள் நானூறு சதவீதத்திற்கு மேல் உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு ஒரு டிரில்லியன் டாலருக்கு அதிகமாக உள்ளது. குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு துறையில் கூகுள் அடைந்த முன்னேற்றம் நிறுவனத்தின் பங்குகளை அசுர வேகத்தில் உயர்த்தியது. கூகுள் நிறுவனத்தின் இந்த பிரம்மாண்ட வளர்ச்சி சுந்தர் பிச்சையை பில்லியனர் அந்தஸ்துக்கு உயர்த்தியுள்ளது. ப்ளூம்பெர்க் அறிக்கையின்படி சுந்தர் பிச்சையின் சொத்து மதிப்பு ஒன்று தசம் ஒன்று பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. மேலும் போர்ப்ஸ் பில்லியனர்கள் பட்டியலிலும் சுந்தர் பிச்சையின் நிகர மதிப்பு ரூபாய் ஒன்று தசம் இரண்டு பில்லியனாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் மிகப்பெரிய கோடீஸ்வரர் பட்டியலில் சுந்தர் பிச்சை இடம் பிடித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பதாக பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரோன் கூறியுள்ளார். இது பிராந்தியத்தில் அமைதியை ஏற்படுத்த உதவும் என்று நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட பதிவில், மத்திய கிழக்கில் ஒரு நீதியான மற்றும் நீடித்த அமைதிக்கான வரலாற்று உறுதிப்பாட்டை அங்கீகரிக்கும் விதமாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க பிரான்ஸ் முடிவு செய்துள்ளது என்று மேக்ரோன் கூறியுள்ளார். அடுத்த செப்டம்பரில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் இந்த அறிவிப்பை வெளியிடுவேன் என்றும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இதன் மூலம் ஐரோப்பியாவின் மிக பெரிய யூத மற்றும் முஸ்லிம் சமூகங்களை கொண்ட பிரான்ஸ் பாலஸ்தீன அரசை அங்கீகரித்த முதல் பெரிய மேற்கத்திய நாடாக மாறும். இந்நிலையில் பிரான்சின் அறிவிப்புக்கு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா கண்டனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறுகையில், அத்தகைய நடவடிக்கை பயங்கரவாதத்திற்கு வெகுமதி அளிப்பதாகவும் மற்றொரு ஈரானிய பினாமியை உருவாக்கும் அபாயத்தை அதிகரிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பாலஸ்தீன நாடு இஸ்ரேலை அழிப்பதற்கான ஒரு ஏவுதளமாக இருக்கும். பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலுடன் ஒரு நாட்டை தேடவில்லை, அவர்கள் இஸ்ரேலுக்கு பதிலாக ஒரு நாட்டை தேடுகிறார்கள் என்று நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோவும் பிரான்சின் முடிவுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்று உலகின் முதலாவது பயணிகள் தொடருந்து சேவை தெற்கு லண்டனில் ஆரம்பமாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து ஐக்கிய ராச்சியத்தில் நடந்த பொதுத் தேர்தல்களில் தொழிற்கட்சி பெரும் வெற்றி பெற்றது. வின்ஸ்டன் சர்ச்சில் பதவியிழந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு இலங்கை பிரதமர் எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்காவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சி தலைவர் தந்தை செல்வாக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டு இந்தியாவின் அகமதாபாத் நகரில் இடம்பெற்ற தொடர் குண்டுவெடிப்புகளில் ஐம்பத்தாறு பேர் உயிரிழந்தனர், இருநூறு பேர் வரை காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.